மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இருந்திருந்தால் தகவல் தெரிவிக்காமல் தலைமை செயலகத்தில் சோதனை நடத்தப்பட்டிருக்குமா என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் திருநாவுக்கரசர் கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், முன்னாள் தலைமை செயலாளர் ராம்மோகன் ராவ் வீட்டில் வருமான வரித்துறையினர் சோதனை மேற்கொண்டது தவறு இல்லை என்றார். ஜெயலலிதா இருந்திருந்தால் தகவல் தெரிவிக்காமல் தலைமை செயலகத்தில் சோதனை நடத்தப்பட்டிருக்குமா என்பது சந்தேகமே என்றும் அவர் குறிப்பிட்டார். ஜெயலலிதா மரணத்திற்கு பின் தமிழகத்தில் நடப்பது மர்மமாகவே இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். தமிழகத்திற்கு மத்திய குழு தாமதமாக வந்துள்ளதாக குற்றம் சாட்டிய திருநாவுக்கரசர், மத்திய அரசு முதலில் நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார்.
செல்வி ஜெயலலிதா மாதிரி ஒரு செல்வாக்குள்ள முதலமைச்சர் இருந்திருந்தால் இது மாதிரி நடந்திருக்காது என்று சொல்லுகிறார். அது சரிதான் என்று நான் நினைக்கிறேன். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவோ, கலைஞரோ, புரட்சித்தலைவர் எம்ஜிஆரோ அல்லது பெருந்தலைவர் காமராஜரோ இது மாதிரி ஒரு முதலமைச்சர்கள், செல்வாக்குள்ள முதலமைச்சர்கள் இருந்திருந்தால் அவர்களுக்கு குறைந்தபட்சம் அனுமதி பெறவில்லை என்றாலும் தகவல் சொல்லாமல் செக்ரட்டேரியட்டில் இராணுவத்தினுடைய துணையோடு போய் இது மாதிரி கடந்த காலத்தில் ரைடு நடந்ததில்லை, இப்போதும் நடந்திருக்குமா என்பது சந்தேகம்.